Zepto, ஒரு Indian startup, குறுகிய காலத்திலேயே பெரிதும் கவனம் பெற்றுள்ளது. இது 10 நிமிடங்களில் groceries ஐ டெலிவரி செய்வதை வாக்குறுதியாகக் கொண்ட fast-growing quick commerce உலகில் பிரபலமானது. 2021 இல் Aadit Palicha மற்றும் Kaivalya Vohra ஆகிய இரண்டு young entrepreneurs all Zepto நிறுவப்பட்டது. அவர்கள் Stanford University இலிருந்து வெளியேறி, urban areas இல் வேகமான delivery சேவைகளுக்கான அதிகமான தேவையை கவனித்து Zepto வை உருவாக்கினர். Aadit மற்றும் Kaivalya, வழக்கமான grocery delivery services மிகவும் slow என்று கவனித்தபோது, Zepto என்ற யோசனை பிறந்தது. அவை essential items ஐ டெலிவரி செய்ய மணிநேரங்களோ அல்லது நாட்களோ எடுத்துக்கொண்டன. அவர்கள் orders ஐ hours இல் இல்லாமல் minutes இல் நிறைவேற்றக்கூடிய ஒரு சேவையை கற்பனை செய்தனர். Zepto win unique selling point அது groceries ஐ 10 நிமிடங்களில் delivery செய்யும் வாக்குறுதியை வழங்குகிறது, இது India win urban centers இல் உள்ள customers இடையே பெரிதும் ஈர்க்கப்பட்டது. Zepto, நகரங்களில் முக்கிய இடங்களில் அமைக்கப்பட்ட சிறிய warehouses அல்லது "dark stores" மூலம் தனது speedy deliveries ஐ செயல்படுத்துகிறது. இந்த dark stores, popular items ஐ customers-க்கு அருகிலேயே கையிருப்பில் வைத்திருப்பதால், delivery time ஐ significantly குறைக்கிறது. மேலும், delivery routes ஐ ஆப்டிமைஸ் செய்யவும், inventory ஐ efficiently manage செய்யவும் Zepto advanced data analytics ஐ பயன்படுத்துகிறது. ஒரு நியூகமர் ஆக இருந்தபோதும், Zepto rapid growth ஐ அனுபவித்தது. மும்பை, பெங்களூர், டெல்லி போன்ற இந்தியா மேஜர் சிட்டீஸ் இல் தனது சர்வீசஸ் ஐ லான்ச் செய்து, குவிக் மற்றும் கன்வீனியன்ட் grocery delivery க்கு அதிக டிமாண்ட் இருக்கும் இடங்களில் வலுவான இடத்தை பிடித்தது. இந்த growth முதலீட்டாளர்களின் கவனத்தை ஈர்த்தது, இது வெற்றிகரமான ஃபண்ட்ரேசிங் ரவுண்ட்ஸ் க்கு வழிவகுத்தது. 2021 டிசம்பரில், Glade Brook Capital, Nexus Venture Partners மற்றும் Y Combinator Continuity ஆகியவை முன்னிலையில், Zepto ஒரு ஃபண்டிங் ரவுண்ட் இல் $60 மில்லியன் திரட்டியது. ஆனால், Zepto win பயணம் சவால்கள் இல்லாமல் இல்லை. ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட், டன்சோ மற்றும் பிளிங்கிட் போன்ற முன்னணி நிறுவனங்களுடன் போட்டியிடுவது தொடர்ந்து இன்னோவேஷன் தேவைப்படுத்தியது. அதே நேரத்தில், 10 நிமிடங்களில் delivery செய்வதற்கான வாக்குறுதியை நிலைநிறுத்துவதில் லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் இன்வென்டரி மேனேஜ்மென்ட் ஆகியவற்றில் செயல்பாட்டு சவால்கள் இருந்தன. குறுகிய காலத்தில், Zepto இந்தியாவின் குயிக் காமர்ஸ் உலகில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனது இன்னோவேட்டிவ் அப்ரோச் மற்றும் ambitious growth plans ஐ கொண்டு, Zepto grocery delivery market இல் மேஜர் பிளேயர் ஆக உள்ளது.